சத்திரத்தில் இடம் இல்லையா? சந்தோஷப்படு. சகலமும் படைத்து காக்கும் கடவுளுக்கு சத்திரத்தில் இடமில்லையே என அனுதாபப்பட வேண்டியதில்லை. வெட்ட வெளியிலே மாட்டு கொட்டகையிலே வேந்தன் வந்து பிறந்தது வேதனையின் வெளிப்பாடு அல்ல. அது வெற்றிக்கான துவக்கம், வேத வாக்குகளின் நிறைவு. சத்திரத்தில் உனக்கு இடம் கிடைக்கவில்லையா? சந்தோஷப்படு. சத்திரம் உனக்கான இடம் அல்ல. சத்திரம் உனக்கு போதுமான இடமும் அல்ல. வானமும் வையமும் இணைந்து உன்னை வரவேற்றுக் கொண்டாடும் அந்த எல்லையற்ற வண்ண வண்ண சித்திரத்திற்கு எப்படி போதும் இந்த சத்திரம்? ஆயர்களும் அரசர்களும் உன்னை தேடி வருவார்கள். அந்த அரசர்கள் ஞானிகள். தங்கள் பயணம் குறித்து பலவாறு யோசித்து செய்திருக்கிறார்கள் பல முன்னேற்பாடுகள். பாதுகாப்பிற்காக வரும் பரிவாரங்கள், பரிசாக கொண்டு வரும் ஏராளமான பொன், தூப, வெள்ளைப்போளம் போன்ற நறுமணப் பொருட்களை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்க படை வீரர்கள், உணவுத் தேவையை பூர்த்தி செய்ய உதவியாளர்கள் என பெரும் கூட்டம். அரசர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் படைவீரர்களுக்கும் பரிவாரங்களுக்கும் ஆயர்களுக்கும் ஆவினங்களுக்கும் விண்ணகத் தூதர்களுக்கும் விண்மீன் கூட்டங்களுக்கும் எப்படி போதும் அந்த சத்திரம்? உனக்கு வேண்டும் எல்லையற்ற வெட்டவெளி. உனக்கான விசாலமான வெட்ட வெளி உனக்காக காத்திருக்கிறது. வாழ்க்கையில் சின்ன சின்ன சத்திரங்களை தேடிப் போகிறாயா? சாமர்த்தியமாய் யோசி. உனக்கான கனவு கடல் அளவு அல்ல, கடவுள் அளவு. ஏனென்றால் நீ கடவுளின் பிள்ளை. உனக்காக கடவுள் கொண்டிருக்கிற கனவு அவரளவுக்கான கனவு, அதை கண்டுபிடி. கடவுள் உனக்காக வைத்திருக்கிற திட்டம் மிக மிக பெரியது. பெரிதாய் சிந்தி, பெரும் கனவுகான். கனவுகளுக்கு ஏன் கட்டுப்பாடு? முயற்சிகளுக்கு ஏன் முட்டுக்கட்டை? சத்திரத்திற்குள் உன்னை சுருக்கிக் கொள்ளாதே. பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னது போல, பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. உன் கூரை, உன் கொட்டகை, உன் குடிசை மட்டும் உன்னுடைய உலகம் என்று இருக்காதே. உன் கிராமத்திலிருந்து, உன் ஊரிலிருந்து வெளியே வா. பரந்து விரிந்த இந்த உலகம் உனக்காக காத்திருக்கிறது.
சத்திரம் தேடி சுற்றி வந்தது போதும். உன்னை பற்றிய பிறரது கணிப்பைக் கொண்டு நீயே உருவாக்கிக் கொண்ட சிறிய வட்டத்திலிருந்து வெளியே வா. வெட்ட வெளி, பரந்து விரிந்த இந்த வெட்ட வெளி உனக்கானது. நீ நட்சத்திரம். நீ நடம்புரிய விசாலமான வானம் வேண்டும். மாட்டு சூழலாக இருந்தாலும் மாற்றுச் சூழல் வேண்டும் உனக்கு. ஊருக்கு வெளியே உனக்காக, உனக்கான உன் இடம் காத்திருக்கிறது. எதையும் எவரையும் தேடி நீ அலைய வேண்டியதில்லை. கூட்டம் உன்னை தேடி வரும். உன்னை அடையாளம் கண்டுகொள்ளுகிற, உன்னை அங்கீகரிக்கிற, உன்னை ஆராதிக்கிற ஞானிகள் உன்னை தேடி வருவார்கள். வீண் கனவுகள் அல்ல, விண் கனவுகள் இவை. எல்லைகள் பெரிதாகும் போது தொல்லைகளும் பெரிதாகும். ஆயினும் தொடர்ந்து முன்னேறு. புதிய உயரங்களை சந்திக்கிற போது புதிய துயரங்களையும் சந்திக்க நேரிடும். New level, new devil. ஆம், புதிய சாத்தியங்கள் உருவாகிற போதே புதிய சாத்தான்களும் உருவாகும். புன்னகை செய்து கொண்டே போராடு. சத்திரத்தில் உனக்கு இடம் கிடைக்கவில்லையா? சந்தோஷப்படு. இடம் கிடைத்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? இரண்டு வயதிற்கு உட்பட்ட ஆண் மகவுகளை அழித்தொழிக்க ஆத்திரத்தோடு காத்திருக்கிறான் அரண்மனைக்காரன் ஏரோது. பச்சிளம் குழந்தைகளை கொன்றொழிக்க கட்டளை பெற்றவுடன் சத்திரங்களுக்குத்தான் முதலில் பறந்தோடி வந்திருப்பார்கள் படை வீரர்கள். உன்னை பத்திரம் செய்வதற்குத்தான் அந்த சத்திரம் மூடப்பட்டது. உன்னை காப்பாற்றுவதற்காகவே கதவுகள் பல மூடப்படுகின்றன. இயற்கையோ இறைவனோ, பிரபஞ்சமோ பரம்பொருளோ, நீ தேடிக்கொண்டிருக்கிற சத்திரத்தின் கதவுகளை சில நேரங்களில் மூடி வைக்கக்கூடும். சில கதவுகள் மூடப்படுவது கூட கடவுள் உனக்காக வைத்திருக்கிற மாபெரும் திட்டத்தின் ஓர் அங்கம்தான். நீ தேடி தேடி பார்த்து தட்டிய சத்திர கதவுகளெல்லாம் மூடப்படுகின்றனவா? சந்தோஷப்படு. மூடுவது உன்னை முடக்குவதற்கு அல்ல, உன்னை முடுக்கி விடுவதற்கு. மூடப்படுவது நீ முன்னேறி போவதற்கு. கதவுகள் மூடப்படுவது உன் கனவுகளை கலைப்பதற்கு அல்ல. சின்ன சின்ன சில்லறை கனவுகளில் நீ சிக்குண்டு போகாமல் வான் அளவு கனவுகளுக்கு வழி கொடுப்பதற்காக, வழி காட்டுவதற்காக. எனவே வாழ்வில் பார்க்கிற முற்றுப்புள்ளிகளை சரியாக புரிந்து கொள்ள கற்றுக்கொள். கோலங்கள் எல்லாமே முற்றுப்புள்ளிகளில்தான் தொடங்குகின்றன.
உன் வாழ்வில் வைக்கப்பட்ட முற்றுப்புள்ளிகளைக் கொண்டு வாழ்வு, வளர்ச்சி, மகிழ்ச்சி என்னும் புதிய கோலமிடு. நல்ல எண்ணங்களால் வண்ணங்கள் தீட்டு. வாழ்விற்கு புது வடிவம் கொடு. மூடிய கதவுகளை முறைத்து பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் திறக்கப்பட்ட கதவுகளை பார்க்க தவறிப்போனோம் என்பது போல அல்லாமல், உன்னை சுற்றி திறந்திருக்கிற கதவுகளை பார்க்க முதலில் உன் கண்களை திறக்க வேண்டும். அகக்கண்களையும் சேர்த்து. சத்திரத்தில் உனக்கு இடம் கிடைக்கவில்லையா? சந்தோஷப்படு. பலர் வந்து போகிற இடம் சத்திரம். இந்த பாலகன் வளர்ந்து வீரனாக உயிர் தியாகம் செய்கிற போதும் யாரும் வந்து போகாத புதிய கல்லறையில் வைக்கப்படுவான். உனக்கான வெட்ட வெளியை நீயே கண்டுபிடி. உனக்கான வெட்ட வெளியை நீயே உருவாக்கு. அந்த வெட்ட வெளியில் நீ புதிதாய் பிறக்க வேண்டும். உன் வாழ்வுக்கான புதிய வழிகளையும் வாய்ப்புகளையும் நீயே உருவாக்க வேண்டும். உருவாக்கக்கூடும். சத்திரத்தில் உனக்கு இடமில்லை. மிகவும் நல்லது. அங்கே கூட்டம் நிரம்பி வழிகிறது. கூட்டத்திலே கும்பலிலே நீ கரைந்து விடக்கூடாது, குறைந்து விடக்கூடாது. சத்திரத்தில் சரணடைய நீ சராசரி மனிதன் அல்ல. உன்னை எப்படி சத்திரத்திற்குள் சுருக்கிவிட முடியும்? நீ பரந்து விரிந்த இந்த பிரபஞ்சத்திற்கு உரியவன். சராசரி மனித வாழ்வோடு சமரசம் செய்து கொள்ளாதே. உனக்கு வால் முளைத்து விட்டது என்று விமர்சிப்பார்கள். வீழ்ந்து விடாதே. வால் முளைத்த விண்மீனையும் வரலாறு ஒரு நாள் விமரிசையாய்க் கொண்டாடும். சத்திரம் வந்து போகிறவர்களுக்கானது. நீ வந்து போகிறவன் அல்ல. நீ நிலையானவன், நிரந்தரமானவன். சரித்திரத்தில் உண்டு உனக்கு நிலையான இடம். சரித்திரத்தில் உன்னை குறித்த நினைவுகள் நிரந்தரமாய் பதிவாகும்படி, அந்த பதிவுகளால் சமூகத்தின் முகம் அந்தந்த காலத்திற்கு ஏற்ப புதிதாகும்படி பணியாற்று. உன் பாதச் சுவடுகளை பதிவேற்று. ஆவின தொழுவத்தில் வந்து நீ அடைக்கலம் ஆனதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ இந்த அகிலத்தை காக்க உயிர் கொடுக்கும் நல்ல ஆயனாவாய் என்பதற்கான அடையாளம் அது. நீ தீவன தொட்டியில் கிடத்தப்படுவாய். திருவுணவாய், திருவிருந்தாய் உன் திரு உடலை தருவாய் என்பதற்கான அடையாளம் அது. உன் வாழ்க்கையின் சூழலில்தான் உன் வாழ்விற்கான அர்த்தம் மறைந்து இருக்கிறது. வாழ்வின் அனுபவங்கள் காட்டும் அர்த்தங்களை கண்டுபிடி. வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கு, அடையாளமாக்கு. உன் வாழ்வே அடையாளமாக வேண்டும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் கூட.
எங்கும் இடமில்லாமல் பஞ்சக்காட்சியாய் தொடங்கும் பயணம் கூட பிரபஞ்ச காட்சியாய் ஒரு நாள் பரிணமிக்கும். பற்றுறுதியோடு பயணம் செய். வானம், வையம், மன்னவர், விண்ணவர், விண்மீன்கள், ஆயர்கள், ஆவினங்கள், அரசர்கள் என பிரபஞ்சமே ஒரு குடும்பமாக கூடி குதூகலமாய் உன்னை கொண்டாடும். திண்டாட்டக் காலமாக தெரியும் காட்சி பின்பு கொண்டாட்டக் கோலமாகும். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், அனைத்தும் நீ எடுக்கிற தீர்மானங்களில் அடங்கியிருக்கிறது. நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டியதில்லை. நட்சத்திரங்களும் கோள்களும் சூரியனும் சந்திரனும் உனக்கு துணை வரும் நீ நம்பினால். தூதர்களும் ஞானிகளும் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். நீ மீண்டும் புதிதாய் பிறக்க முடிவெடுத்து விட்டால்.